Paruthi veeran திரைப்படத்தில் சித்தப்பு கதாபாத்திரத்தில் நடித்தவர் சரவணன் என்றுதான் பலருக்கு தெரியும். ஆனால் அவர் மிகப்பெரிய ஹீரோ என்பது சிலருக்குத்தான் தெரியும். இளைய தளபதி என்ற முதன் முதலில் விஜய்க்கு வழங்கிய பட்டம் இவருக்குத்தான் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த பட்டத்தை ஏற்க மறுத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடித்தவர். வைதேகி வந்தாச்சு, பொண்டாட்டி ராஜ்யம், மாமியார் வீடு, பெற்றெடுத்த பிள்ளை, சூரியன் சந்திரன் என பல திரைப்படங்களில் அவர் கதாநாயகனாக நடித்து புகழ் பெற்றவர். விஜயகாந்த் போல் தோற்றம் இருந்ததால் விஜயகாந்த் அவர்களின் படங்களுக்கு சில காலங்கள் டஃப் கொடுத்த கதாநாயகன். இரண்டாவது இன்னிங்ஸ் தான் Paruthi veeran. Paruthi veeran மூலம் தன் நடிப்பால் மீண்டும் சினிமாவில் கோலோச்சிய மாபெரும் நடிகர் சரவணன் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் சரவணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி சேலத்தில் பிறந்தார். உடன் பிறந்தவர்கள் மொத்தம் ஐந்து பேர். அவர்களில் இரண்டாவது பிள்ளையாக பிறந்தவர்தான் சரவணன். இவரது தந்தையார் காவல்துறையில் உயரதிகாரியாக பணியாற்றியவர். தாயார் செவிலியராக பணியாற்றியவர். சரவணன் அவர்கள் சேலம் அரசு கலைக்கல்லூரியில் தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். கவிதைகள் எழுதுவதில் ஆர்வமுள்ள இவர் பல கவிதைகளையும் எழுதியுள்ளார். பின்னர் சென்னை சென்று அடையாறு திரைப்படக் கல்லூரியில் நடிப்பு கல்வி பயின்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சூரிய சாந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகனும் இருக்கின்றார். சரவணன் அவர்கள் சிறு வயதிலேயே தமிழ் திரைப்படங்களில் நடிக்க ஆர்வம் கொண்டிருந்தார். மேலும் பள்ளி பருவத்தில் நடிப்பு கலைகளில் தவறாமல் பங்கேற்றார். இயக்குனர் எம் சிவச்சந்திரன் படப்பிடிப்பில் சேலத்தில் படமாக்கப்பட்டபோது பார்வையாளராக அவர் தனது படங்களில் நடிக்க வாய்ப்பு கேட்டுள்ளார். இதன் விளைவாக அவர் சிவச்சந்திரன் மற்றும் அவரது அப்போதைய மனைவி லட்சுமியுடன் பழகினார். மேலும் அவரை லட்சுமி அவர்களின் மகள் ஐஸ்வர்யாவுக்கு ஜோடியாக நடிக்க அறிமுகப்படுத்த இந்த ஜோடி ஆர்வமாக இருந்தது. ஆனால் திட்டங்கள் நிறைவேறவில்லை. சரவணன் சென்னை சென்று அடையாறு பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் நடிப்பு படிப்பை முடித்தார். அப்போது இயக்குனர் ராதா பாரதி அவர்களின் அறிமுகம் கிடைத்தது. அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வைதேகி வந்தாச்சு என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக வாய்ப்பு வழங்கினார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் திரைப்படங்களில் கதாநாயகனாகவே நடித்தார். பொண்டாட்டி ராஜ்யம், அபிராமி, மாமியார் வீடு போன்ற திரைப்படங்கள் அவருக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுகளில் பார்வதி என்னை பாரடி, சூரியன் சந்திரன் போன்ற திரைப்படங்களும், தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு செவத்த பொண்ணு போன்ற திரைப்படமும் தாய் மனசு திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. இதில் தாய் மனசு திரைப்படம் அவருக்கு சினிமாவில் மிகப்பெரிய முன்னணி கதாநாயகன் என்ற அந்தஸ்தை பெற்றது. அந்த திரைப்படத்தில் வரும் தூதுவளை இலை அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கூட பேச போறேன் நாள் கணக்கா என்ற பாடல் இன்றும் மக்களால் ரசிகர்களால் ரசிக்கப்பட்ட பாடலாக இருக்கிறது. அது தாய் மனசு திரைப்படத்தில் சரவணன் கதாநாயகனாக நடித்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலாகும். இவ்வாறு பல திரைப்படங்களில் நடித்து கொண்டே வந்தார். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு விஸ்வநாத், தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தம்பித்துரை போன்ற திரைப்படங்கள் அவருக்கு மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை முழுக்க முழுக்க தனி கதாநாயகனாக பல திரைப்படங்கள் நடித்தார். முன்னணி கதாநாயகனாகவும் விளங்கினார். நன்றாக கதாநாயகனாக பல வெற்றி திரைப்படங்களில் நடித்து வந்த சரவணன் அவர்களுக்கு திடீரென ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. சினிமாக்களில் நடிப்பதை நிறுத்தினார், தவிர்த்தார். வாய்ப்புகளும் குறைந்தது. மூன்று வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இயக்குனர் பாலா இயக்கிய நந்தா திரைப்படத்தில் கதாநாயகன் அல்லாமல் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படத்தில் அவர் நடித்தார். அதில் அவர் பேசப்படும் கதாபாத்திரமாக பாராட்டுகளை பெற்றார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவரே இயக்குனராகி இரட்டை வேடங்களில் தாயுமானவன் என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் ஓரளவு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பிறகு நான்கு ஆண்டுகள் சினிமாவில் நடிக்காமல் ஒதுங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அமீர் இயக்கிய Paruthi veeran திரைப்படத்தில் சித்தப்பு கதாபாத்திரத்தில் நடித்தார். ஹீரோவாக இருக்கும்போது எந்த அளவுக்கு அவர் புகழ் அடைந்திருந்தாரோ அந்த அளவுக்கு Paruthi veeran திரைப்படமும் அவருக்கு மீண்டும் ஒரு புகழை தேடித் தந்தது. சரவணன் அவர்களின் சினிமா வாழ்க்கையில் Paruthi veeran வெற்றி அவருக்கு சினிமாவில் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பிக்க உதவியாக இருந்தது. அதன் மூலம் மீண்டும் சினிமாவில் பரபரப்பானார், பிஸியானார். வீரமும் ஈரமும் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அழகர் மலை, பிஞ்சு மனசு, தம்பி வெட்டூத்தி சுந்தரம் என தொடர்ந்து மீண்டும் பல திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிக்கத் தொடங்கினார். இவர் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறார் என்றால் அவருடைய கதாபாத்திரம் கவனிக்கப்படும் கதாபாத்திரமாகவும் அந்த கதைக்கு நகர்த்துவதற்கும் ரசிகரிடம் இன்னொரு எதிர்பார்ப்பை உண்டு செய்வதற்கும் உண்டான கதாபாத்திரமாக சரவணன் அவர்கள் சினிமாவில் தொடர்ந்து பல முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றார். கடைக்குட்டி சிங்கம், கோலமாவு கோவிலா, ஆனந்தம் விளையாடு வீடு, கார்கி, நான் கடவுள் இல்லை என ஆரம்பித்து ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த ஜெயிலர் படம் வரைக்கும் அவர் சிறந்த கதாபாத்திரங்களில் நடித்து புகழ்பெற்று வருகிறார். மீண்டும் பல திரைப்படங்களில் நடித்து கொண்டும் இருக்கின்றார். நடிகர் சரவணன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வைதேகி வந்தாச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பொண்டாட்டி ராஜ்யம், அபிராமி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மாமியார் வீடு, சூரியன் சந்திரன், பெற்றெடுத்த பிள்ளை, நல்லதே நடக்கும், பார்வதி என்னை பாரடி, அக்கறை சீமையிலே, முத்துப்பாண்டி என தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு செவத்த பொண்ணு, தாய் மனசு ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திரும்பிப்பார், விஸ்வநாத் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தம்பித்துரை, தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சந்தோஷம், பொன்மானை தேடி போன்ற திரைப்படங்களை தொடர்ந்து கதாநாயகனாகவே நடித்து வந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பித்தார். பாலா இயக்கிய நந்தா இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தாயுமானவன் என்ற திரைப்படத்தில் அவரே கதாநாயகனாக நடித்து இயக்கியும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு Paruthi veeran, வீரமும் ஈரமும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அழகர்மலை, பிஞ்சு மனசு, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விலை, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தம்பி வெட்டோத்தி சுந்தரம், குருசாமி, இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆரஞ்சு, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அலெக்ஸ் பாண்டியன், கீரிப்புள்ள ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு Aranmanai, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீனாட்சி காதலன் இளங்கோவன், சவுகார்பேட்டை, எனக்கு இன்னொரு பேருக்கு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பண்டிகை, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடைக்குட்டி சிங்கம், கோலமாவு கோகிலா போன்ற வெற்றி திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஓவியாவை விட்டா யாரு, ஹண்ட்ரட் படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு த்ரீ பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ, ஆனந்தம் விளையாடும் வீடு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மருதா, கார்கி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் கடவுள் இல்லை, ஜெயிலர், விவசாயி என்னும் நான், கபில் ரிட்டர்ன்ஸ், ஆயிரம் பொற்காசுகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தற்போதும் பல திரைப்படங்களில் நடித்து வருகின்றார். கதாநாயகனாக சினிமாவில் நடித்து குணச்சித்திர வேடங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் நடிகர் சரவணன் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.